ஸ்ரீ ராகவேந்திரோ ஹரிபாதகஞ்ச நிஷேவணாலப்த சமஸ்த சம்பத் தேவஸ்வபாவோ திவிஜத்ருமேயாம் மிஷ்டப்ரதோ மே சததம் சபூயாத். ஸ்ரீ ராகவேந்திர ஸ்தோத்திரம் நான்காவது ஸ்லோகம். ஸ்ரீஹரியின் பாதார விந்தத்தை ஆச்சரித்து எல்லா சம்பத்துக்களையும் அடைந்தவரும் கல்பவிருட்சமாக இருப்பவருமான இந்த ஸ்ரீ ராகவேந்திரர் எனக்கு இஷ்டமானவற்றையெல்லாம் கொடுப்பவராக ஆகட்டும். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் பிரீத்தியான சிஷ்யரான ஸ்ரீ அப்பனாச்சாரியார் மேற்படி ஸ்லோகத்தில் அருளியுள்ளபடி நமக்கு இஷ்டமானவையெல்லாம் கொடுக்கக்கூடியவராகத்தான் ஸ்ரீ ராகவேந்திரர் விளங்கி வருகிறார்கள். ஸ்ரீ ராகவேந்திரர் பிருந்தாவன பிரவேசம் செய்யும் சமயத்தில் ஸ்ரீ அப்பனாச்சாரியரை மந்திராலயத்தில் இல்லாமல் செய்தது கூட ஸ்ரீ ராகவேந்திரரின் செயல்தான். பிட்சாலயாவிலிருந்து பதறி அடித்து கொண்டு ஓடி வந்து துங்கையை பிரார்த்தித்து ஸ்ரீ குருராஜரின் மேல் ஸ்ரீ பூர்ண போத என்ற ஸ்தோத்திரத்தை இயற்றி பாடிக்கொண்டு வந்ததும், துங்கபத்ராவின் வெள்ளம் பிளந்து கொண்டு வழிவிட்டதும், இவையெல்லாம் ஸ்ரீ அப்பனாச்சாரியார் மந்திராலயத்திலேயே இருந்திருந்தால் நிகழ்ந்திருக்குமா? பூஜ்யாய ராகவேந்திராய என்னும் ஸ்லோகத்தை உச்சரி உச்சரிக்காத ராகவேந்திர பக்தர் யார் இருப்பார்கள்? உலகெங்கும் அப்பனாச்சாரியார் இயற்றிய ஸ்லோகத்தை ஸ்மரித்துக் கொண்டிருக்கும் பாக்கியத்தை ஸ்ரீ ராகவேந்திரர் அவருக்கு அருளியிருக்கிறார் அல்லவா? பிருந்தாவன பிரவேசத்தின் போது அப்பனாச்சாரியரும் மந்திராலயத்திலேயே இருந்திருந்தால் இந்த பாக்கியம் அவருக்கு கிட்டியிருக்குமா? யுக யுகத்திற்கும் அவரின் ஸ்லோகங்கள் அமரகாவியமாய் ஜீவித்து நின்று நிலைக்கப் போகும் அற்புதம் விளைந்திருக்குமா? ஆனால் துங்கபத்ரா அவருக்கு வழிவிட்டதோ, ஜீவனான ஸ்லோகத்தை அவர் இயற்றியதோ அவருக்கு பெரியதாக தெரியவில்லை. தாம் இவ்வளவு தூரம் ஓடோடி வந்தும் ஸ்ரீ குருராஜரை காண முடியவில்லையே என்று முட்டி மோதிக்கொள்கிறார். சாட்சி ஹயாஸ் யோத்ரஹி எனும் ஸ்ரீ குருராஜரின் கணீர் என்ற குரலால் அப்போதைக்கு அவருக்கு பரவசம் ஏற்பட்டாலும் கூட குருராஜரை காணாதது அப்பனாச்சாரியருக்கு நெஞ்சினில் வருத்தை வருத்தத்தை தான் ஏற்படுத்தியது. இத்தகைய ஸ்ரத்தா பக்தி ஒருவருக்கு சித்திக்குமாயின் ஸ்ரீ ராயரின் அருளை பரிபூர்ணமாக அடைந்திடலாமே. அப்படித்தான் ஒரு அத்தியந்த பக்தருக்கு ஜப்பானில் ஸ்ரீ ராகவேந்திரர் எவ்வாறு மகிமை புரிந்தார் என்பதையும், எத்தியோப்பியாவில் ஒரு குழந்தைக்கு அவர் நிகழ்த்திய மகிமைகளையும், ஒரு தம்பதியரில் ஒருவருக்கு ஸ்ரீ ராகவேந்திர பக்தி இல்லாமல் இருந்து எவ்வாறு ஸ்ரீ ராயர் மகிமை புரிந்து அவருக்கு பக்தியை ஏற்படுத்தினார் என்பதையும் இன்று குருவாரம் குருவாரம் குரு மகிமை என்ற தலைப்பில் நமது Bhakthi Chinthana சேனலின் தொண்ணூற்றி ஐந்தாவது வீடியோவின் மூலம் காண்போம் வாரீர். ஜப்பானில் ரா ஸ்ரீ ராகவேந்திர மகிமை. உலகின் ஏதோ ஒரு மூலையில் இருந்து கொண்டு குருராஜா என்று நிஜபக்தியோடு கதறினால் ஸ்ரீ ராகவேந்திரர் ஓடோடி சென்று அருள் புரிவார் என்பதை இப்போது நாம் காணப்போகிறோம். இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது ஜப்பானில். இது ஒரு ருசிகரமான சம்பவம். ஸ்ரீ ராகவேந்திரர் எப்படியெல்லாம் வந்து அனுகிரகிக்கிறார் என்பதை காணும்போது உள்ளம் அவர் நாமாவை நம்மை அறியாமலேயே ஸ்மரித்து கொள்ளும். இனி நிகழ்ச்சிக்கு செல்வோம். மைசூர் தேசம். ஆயிரக்கணக்கில் உள்ள ஜனங்களில் ராம்குமார் என்பாரும் ஒருவர்.
கலை நிகழ்ச்சிகளை நடத்தி ஜீவனத்தை நடத்தி வந்தார். தனியொருவராகவே நிகழ்ச்சியை மிக நேர்த்தியாக நடத்தி பிரமிக்க வைப்பார். எல்லா விதமான பாவங்களையும் முகத்திலே மாற்றி மாற்றி காட்டி கைத்தட்டல் வாங்குவார். இதன் காரணமாகவே அவர் சகசிரமுகி ராம்குமார் என்று பல்லோராலும் அழைக்கப்பட்டார். ஒரு நாள் இவரது நிகழ்ச்சியை ஜப்பானிலிருந்து வந்திருந்த ஒரு அன்பர் கண்டார். இவரின் திறமையைக் கண்டு வியந்தார். ஆனால் அதிக அளவில் கூட்டம் வராமையையும் அவ்வளவாக பணம் சேராததையும் கண்டு ராம்குமாரை அழைத்து பேசினார். ஜப்பானுக்கு வந்தால் பலரும் இவரது நிகழ்ச்சியை காண்டு ஆனந்தப்படுவார்கள் என்றார். ஜப்பான் வருவதற்கான வழிமுறைகளை கூறினார். நாட்கள் நகர்ந்தன. சகசிரமுகி ராம்குமார் ஜப்பானுக்கு பயணமானார். ஜப்பானில் ஒவ்வொரு ஊராக சென்று தனது கலை நிகழ்ச்சிகளை நிகழ்த்தி காட்டினார். ஜப்பான் சென்றும் வரவிற்கும் செலவிற்கும் தான் அவருக்கு சரியாயிருந்தது. நடந்தே பயணப்பட்டார். ஒரு ஊருக்கும் அடுத்த ஊருக்கும் நடந்து செல்கையில் குட்டி குட்டியான கிராமங்கள் இருந்தாலும் தன் திறமையை வெளிப்படுத்துவார். இவ்வாறு ஒருமுறை ஒரு ஊரிலிருந்து மற்றொரு ஊருக்கு செல்கையில் இடையில் காடு குறுக்கிட்டது. சளைக்காமல் தொடர்ந்து நடை பயின்றார். வழியில் ஏதேனும் கிராமம் தென்படுகிறதா என்று பார்த்தார். கண்ணுக்கெட்டிய தூரம் ஏதும் தென்படவில்லை. செடி கொடி மரங்களும் அடர்ந்த புதருமே தான் தென்பட்டன. இதுவரை தோராயமாக நடந்து வந்த தூரத்தை கணக்கிட்டால் இனி இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வரை நடக்க வேண்டியிருக்கலாம் என்று தோன்றியது. அதுவே அவருக்கு பெரிய மலைப்பை ஏற்படுத்தியது. வெகு சமீபத்தில் மனிதர்களையோ உணவு வகைகளையோ காண முடியாது என்பது அவருக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியது. ஏனெனில் அவருள் அவ்வளவு பசி இருந்தது. உண்பதற்கு அருந்துவதற்கு நீர் கூட கிடைக்காது என்பதே அப்பகுதியின் நிலைமை. பாவம் சகசிரமுகி. பல்வேறு விதங்களில் முகபாவத்தை மாற்றும் ராம்குமாரின் முகம் இப்போது கவலை தோய்ந்த முகமாயிற்று. நா வறண்டது, பசி வயிற்றை கிள்ளியது, நடை தளர்ந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக சூரிய ஒளி மறையவும் ஆரம்பித்தது. அவருள் இருந்த நம்பிக்கையும் கூட மறைய ஆரம்பித்தது. நன்கு இருட்டாகிவிட்டது. இனி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாத நிலைமை. தடாரென கீழே விழுந்தார். குருராஜா, இதற்குத்தான் நாடு விட்டு நாடு வந்தேனா? நான் பிழைப்பு நடத்தத்தானே இங்கு வந்தேன். ஆனால் எனக்கு யமனிடமிருந்து அழைப்பு வந்துவிடும் போல் இருக்கிறது. நிச்சயம் நான் பிழைக்கப் போவதில்லை என்று எனக்கே தெரிகிறது. நான் சாவதை பற்றி கூட கவலைப்படவில்லை. நாடு விட்டு நாடு வந்த அனாதையாக ஆள் அரவம் இல்லாத இடத்தில் உயிரை விட்டு மிருகங்களும் பறவைகளும் கொத்தி கடித்து குதறும் நிலையிலா என் இறப்பு சம்பவிக்க வேண்டும்? அந்த அளவிற்கா நான் பாவம் செய்திருக்கிறேன் என்றெண்ணியவாறு மயக்கமுற்றார். சற்று நேரத்திற்கெல்லாம் அவர் முகத்தில் ஜலத்தை பலமாக அடிப்பதைப் போலிருந்தது. மெதுவாக கண் விழித்த போது சகசிரமுகியால் நம்பவே முடியவில்லை. அது ஒரு குடிசை. ராந்தல் விளக்கு எழி எரிந்து கொண்டிருந்தது. விளக்கு வெளிச்சத்தில் வெளியே பழமரங்கள், சோலைகள், நந்தவனம் தென்பட்டன. ரம்யமான காற்று இதமாக அந்த குடிலுக்குள் வீசியது. தான் கட்டிலில் படுத்திருப்பதை உணர முடிந்தது. பார்வையை சற்று திருப்பிய போது அங்கே ஜப்பானியர் ஒருவர் சற்று ஆஜானுபாகுவாக நின்றிருப்பதைக் கண்டு இதெல்லாம் என்று வாயெடுக்கும் முன் அவரின் முன் பால் பழங்களை நகர்த்தி புசிக்கச் சொன்னார் அந்த ஜப்பானியர். ராம்குமாருக்கும் அப்போது அதுதான் அப்போதைய தேவையாக இருந்தது.
பழங்கள் பல தினசில் இருந்தன. பசி நேரத்திற்கு அவை தேவாமிர்தமாக இருந்தது. கள்ளிச்சொட்டை போல பால், அதிலே வாசனை திரவியங்கள். குதூகலத்தோடு பால் முழுவதையும் குடித்தார். வயிறு முட்ட பால் பழம் உண்டதில் அவருக்கு களைப்பு ஏற்பட்டு மீண்டும் கட்டிலிலேயே படுத்தார். நான் மயங்கி விழுந்தது பொட்டல் காட்டில். ஆனால் இந்த இடம் சோலைவனமாக இருக்கிறதே, எப்படி இங்கு வந்தேன்? இதெல்லாம் பிரமையா? எப்படி இருக்கும்? நான் இப்போது விழித்து கொண்டுதான் இருக்கிறேன். சுற்றுப்புறம் எங்கேயும் இதை போன்ற குடிசை இருப்பது எனக்கு புலப்படவில்லையே. ஆள் நடமாட்டமுள்ள சாலை பகுதியாய் இருந்திருந்தாலும் மயங்கி விழுந்த என்னை பார்த்து இதை போல் கொணர்ந்திருக்கலாம். ஆனால் நான் விழுந்த இடமோ பாதையே இல்லாத காட்டுப்பகுதியாயிற்றே. சரி, இதோ இந்த ஜப்பான்காரரையே கேட்கலாம் என்று திரும்பிய போது, நீ செல்ல வேண்டிய இடம் அருகில்தான் இருக்கிறது, நன்கு ஓய்வெடுத்துக்கொள், விடிந்ததும் செல்லலாம் என்று அவர் கூறுவதைப் போல் இருந்ததை ராம்குமாரால் லேசாக உணர முடிந்தது. அதற்குள் நித்திரை அவரை ஆறத் தழுவி கொண்டது. மறுநாள் காலை சில் வண்டுகளும் ஏதோ சிலர் ஜீவராசிகளும் எழுப்பிய வினோதமான ஒலிகள் ஒலித்த வண்ணம் இருந்தன. ஆதவனும் மெதுமெதுவே உலகை எட்டி பார்த்து தனது ஒளிக்கதிர்களை பூமியின் நிலப்பரப்பின் மீது படியவிட்டான். சற்றே சுளீரென்ற ஒளிக்கதிர் சகசரமுகி ராம்குமாரின் முகத்தில் மீது விழுந்ததும் தனது கண்களை கசக்கிக் கொண்டே மெல்ல எழ முற்பட்டார். கண்களை திறந்து சுற்றுமுற்றும் பார்த்தபோது அவருக்கு சுரீர் என்றது. ஆம், அவர் நேற்று மாலை எந்த இடத்தில் தத்தளித்து நடக்க முடியாமல் கீழே விழுந்து இருளானதும் மயங்கினாரோ அதே இடத்தில் படுத்திருந்தார். அவருக்கு ஒன்றுமே புரியவில்லை. எழுந்து நின்று சுற்றுமுற்றும் பார்த்தார். சந்தேகத்திற்கு இடமின்றி இது நேற்றைய இடமேதான். அப்படியானால் நான் நேற்றிரவு படுத்திருந்தேனே ஒரு குடிலில், அது எப்படி வந்தது? அல்லது நான் எப்படி அங்கு சென்றேன்? பழமும் பாலும் உண்டேனே. ஜப்பானியர்களின் உருவம் எனக்கு நன்கு தெரிந்ததுதானே. அப்படியொரு ஆஜானுபாகுவான ஜப்பானியர் எங்கிருந்து வந்தார்? குரு ராகவேந்திரா, என்னே இது விந்தை என்றெண்ணியவாறு அந்த காட்டிலே நடக்கத் தொடங்கினார். இருபது கிலோமீட்டருக்கு மேல் காட்டில் நடந்தார். வரும் வழியெல்லாம் காடு காடு காடுதான். எங்குமே நேற்றிரவு ராந்தல் ஒளியில் கண்ட குடிசையோ சோலையோ தென்படவே இல்லை. காட்டினை கடந்து கொஞ்ச தூரம் நடந்ததும் ஒரு கிராமம் தென்பட்டது. அந்த கிராமத்திலிருந்தோரை எல்லாம் நன்கு விசாரித்தார். தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை விளக்கி அதை போன்றதொரு இடம் எங்கு இருக்கிறது என்று வினவினார். இதோ பாருங்கள், நீங்கள் எவ்வளவுதான் திரும்ப திரும்ப சொன்னாலும் நாங்கள் நம்புவதாய் இல்லை. நீங்கள் சொல்லும் காட்டு வழியில் நாங்கள் யாருமே தனியே சென்றதில்லை. நீங்கள் கூறுவதைப் போல் குடிசையோ மலர்வனமோ பழமரங்கள் அடர்ந்த சோலையோ நிச்சயம் அந்த காட்டில் மட்டுமல்ல, சுற்றுப்பட்ட கிராமத்தில் கூட எங்குமே இல்லை என்று அடுத்து சொல்லிய போது சகசரமுகி ராம்குமார் குருராஜா குருராஜா என்று மெய்சிலிர்த்தார். இந்த ஏழையின் அவலக்குரலை கேட்டு நீயும் நாடு விட்டு நாடு வந்து உதவி செய்தனையா குருராஜா என்று மீண்டும் மீண்டும் தனக்குள்ளே ஆனந்தித்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியானது இன்றைக்கு சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற உண்மை நிகழ்ச்சியாகும். தனது அனுபவத்தை சகசரமுகி ராம்குமாரே ஜப்பானிலிருந்து திரும்பியதும் கூறினார். யாரிடம் கூறினார் என்கிறீர்களா? சகசரமுகி மைசூர் தேசத்திற்கு திரும்பியதும் தான் உயிர் பிழைக்க காரணமாய் இருந்த அற்புதம் புரிந்த ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை காண மந்திராலயத்திற்கு ஓடோடி வந்தார். சுவாமிகளை தொழுதார், கண்ணீர் மல்க நன்றி கூறினார். பின்னர் அப்போது ஸ்ரீமடத்தின் பீடாதிபதிகளாய் விளங்கிய ஸ்ரீ ஸ்ரீ சுயமீந்திர தீர்த்தரிடம் எல்லாவற்றையும் உணர்ச்சி பூர்வமாக தெரிவித்து தொழுது எழுந்தார். ஸ்ரீ சுவாமிகளும் ஸ்ரீ ராகவேந்திரரின் மகிமையை கேட்டு மெய் சிலிர்த்தார். ஜப்பானில் மட்டுமா ஸ்ரீ ராகவேந்திர மகிமை? அடுத்து எத்தியோப்பியாவில் ஸ்ரீ ராகவேந்திரர் புரிந்துள்ள மகிமையையும் காணப்போகிறோம்.
எத்தியோப்பியாவில் ஸ்ரீ ராகவேந்திர மகிமை. பெங்களூர் சீதாபதி அக்ரஹாரம். அங்கே ஒரு ஐயங்கார் குடும்பம். தாய் தந்தை ஒரே மகள். குடும்பமே ஸ்ரீ ராகவேந்திர பக்தியில் மூழ்கிய குடும்பம். தன் மகளுக்கு நல்லதோ நல்லதொரு வரனாக அமைந்துவிட்டால் அதுவே போதும் என்பது ஐயங்காரின் பிரார்த்தனை. அதன்படியே நல்லதொரு வரனும் கிடைத்தான். இவர்கள் இருப்பது பெங்களூர். வரன் அமைந்தது எத்தியோப்பியாவில். மகளை வெகு தூரத்தில் கொடுக்கிறோமே என்கின்ற கவலை இருந்தாலும் நல்ல இடத்தில் வாழ்க்கை அமைகிறதே என்பதில் தூரத்தையும் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் தன் மகளை மணமுடித்து கொடுத்தார். மகளும் எத்தியோப்பியாவிலிருந்து அடிக்கடி கடிதம் எழுதி வந்தாள். தனது வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக கழிவதையும் மிக்க சந்தோஷத்துடன் தெரிவித்திருந்தாள். பெற்றோருக்கும் சந்தோஷமாயிற்று. பின்னர் கர்ப்பம் தரித்து பிரசவத்திற்காக பெங்களூர் வந்த மகளை பூ போல் கவனித்துக் கொண்டனர். மகளும் அழகான மகவை ஈன்றெடுத்தாள். எத்தியோப்பியாவிலிருந்து தன் குழந்தையை காண மருமகனும் பெங்களூர் வந்து தங்கியதில் அனைவருக்கும் ஏக மகிழ்ச்சி. சில மாதங்களில் மகளையும் குழந்தையையும் எத்தியோப்பியாவிற்கு அனுப்பி வைத்தனர். எத்தியோப்பியாவில் அந்த குழந்தைக்கு முகத்தில் ஒரு கட்டி தோன்றியது. நாளாக ஆக அதுவே பெரிதாக வளர்ந்தது. டாக்டர்களிடம் காண்பித்ததில் தக்க வைத்தியம் செய்தனர். கட்டி குறைவதற்கு பதில் முகத்தில் வேறொரு கட்டி தோன்றியது. பின்னர் அதன் பக்கத்தில் அதன் பக்கத்தில் என்று பல கட்டிகள் தோன்றி முகமே விகாரமாகியது. டாக்டர்கள் எவ்வளவோ மருத்துவம் செய்தும் கட்டி குறைவதாக இல்லை. இனி நம் தந்தைக்கு தெரிவிக்காவிடில் சரியில்லை என்று நடந்த அனைத்தையும் விளக்கமாக எழுதி தன் தந்தைக்கு தபால் அனுப்பினாள். கடிதத்தை படித்த ஐயங்காருக்கு மனம் கலங்கியது. எத்தியோப்பியாவில் இல்லாத டாக்டர்களா ஏன் குழந்தைக்கு சரியாகவில்லை? இங்கிருந்து நாம் என்ன செய்வது? ஆறுதல் கடிதம் தான் எழுத முடியும். ஆறுதல் தன் மகளுக்கும் மருமகனுக்கும். ஆனால் குழந்தைக்கு அதனால் சரியாகிவிடுமா? என்ன செய்வது? இதற்கு என்ன வழி? ஏன் இல்லாமல் குருராஜர் இருக்கிறாரே, அவரை விட வேறென்ன வேண்டும் என்கின்ற உத்வேகம் அவருள் எழுந்தது. உடனே குருராஜரை பிரார்த்தித்து கொண்டு ஸ்ரீ ராகவேந்திரரின் மிருத்திகையை தபால் மூலம் தன் மகளுக்கு அனுப்பி விவரங்களையும் எழுதினார். மகளும் மருமகனும் அந்த மிருத்தியை எடுத்துச் சென்று குழந்தைக்கு மருத்துவம் பார்த்த டாக்டர்களிடம் விபர விவரங்களை கூறினர். இதையா குழந்தைக்கு தடவுவதா, உட்கொள்ள கொடுப்பதா, என்ன விளையாடுகிறீர்களா? இது வெறும் மண். இதை தண்ணீரில் குழைத்து குழந்தையின் முகத்தில் தடவினால் கட்டியின் தீவிரம் தான் அதிகமாகும். இந்த விஷ பரீட்சையிலெல்லாம் இறங்காதீர்கள் என்று அறிவுறுத்தினர். ஆனால் அவர்கள் விடுவதாயில்லை. இது வெறும் மண் என்று கருதாதீர்கள். இது ராகவேந்திரரின் மிருத்திகை. இதன் மகத்துவமே அலாதி. இன்றைக்கு நாடெங்கிலும் ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவனங்கள் எழும்புகின்றன என்றால் அவை அனைத்துமே இந்த மிருத்திகையை பிரதிஷ்டை செய்தே எழுப்பப்படுகின்றன. ராகவேந்திரர் இந்த மிருத்திகையில் ஆவாகனமாக இருக்கிறார் என்பது உண்மை. இந்த மிருத்திகையினால் பல அதிசயங்கள் நிகழ்ந்துள்ளன. இருக்கலாம், அதற்காக குழந்தையுடன் விளையாடாதீர்கள். இந்த பரீட்சையெல்லாம் உங்கள் ஊரோடு வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை டாக்டர், இல்லை. நீங்களும் எவ்வளவோ வைத்தியம் பார்த்து விட்டீர்கள். ஆனால் குறைந்த பாடில்லையே. தயவு செய்து எங்களுக்கு அனுமதி கொடுங்கள். குழந்தை எங்களுடையது தானே. இதற்கு மேல் உங்கள் விருப்பம் என்று டாக்டர் கூறியதும் ஸ்ரீ ராகவேந்திரரை பிரார்த்தித்து கொண்டு மிருத்திகையை குழந்தைக்கு உபயோகப்படுத்தலானார்கள். ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் என்று தொடர்ந்தது. பத்து தினங்களாகியும் அப்படியொன்றும் முன்னேற்றம் தெரியவில்லை. குருராஜா, டாக்டர்களின் கூற்று உண்மையாகிவிடும் போல் இருக்கிறதே. என் தந்தை எவ்வளவு நம்பிக்கையோடு இதை அனுப்பியிருக்கிறார். நாங்களும் டாக்டரிடம் எவ்வளவோ வாதாடித்தானே அனுமதியை பெற்றிருக்கிறோம். எங்கள் நம்பிக்கையை வீணாக்கி விடாதே குருராஜா என்று கதறினர். தொடர்ந்து மிருத்திகை மருத்துவத்தை செய்தனர். சரியாக ஒரு மண்டலமான போது குழந்தையின் முகத்தில் இருந்த கட்டிகள் குறையத் துவங்கி முகம் முன்னை காட்டிலும் பளபளப்புடன் திகழ்ந்தது.
டாக்டர்களால் இதை நம்பவே முடியவில்லை. எப்படி இந்த அற்புதம் என்று வியந்தனர். ஸ்ரீ ராகவேந்திரரின் மிருத்திகைக்கே இந்த சக்தியா என்று மலைத்தனர். பெங்களூரில் இருக்கும் தன் தந்தைக்கும் மகள் ஸ்ரீ ராகவேந்திர மகிமையினை குறித்து தெரிவித்தாள். ஸ்ரீ ராகவேந்திரர் தனது காலத்திலேயே தன் சிஷ்யன் ஒருவன் திருமணத்திற்காக விடை பெற்ற போது இதை வைத்து உன் திருமணத்தை ஜாம் ஜாம் என்று முடித்து வா என்று மிருத்திகை கொடுத்ததும் அதன் மூலம் எவ்வளவு நன்மைகளை பெற்றான் என்பதையும் நாம் கண்டோம் அல்லவா? பக்தியே இல்லாத ஒரு பெண்மணிக்கு ஒரு இக்கட்டான நேரத்தில் எப்படி மிருத்திகையால் மகிமை புரிந்தார் என்பதை அடுத்ததாக நாம் காணலாம். வாரீர். மனம் மாற்றிய மிருத்திகை. எஸ் என் கெம்பாவி என்பார் ஹூப்ளியிலே உரக்கடை ஒன்று வைத்திருந்தார். சில வகை உரங்களை தயாரித்தும் வந்தார். நல்ல செல்வச் செழிப்பு. ஆனால் தனக்கிருக்கும் பக்தியைப் போல் தன் மனைவிக்கு ஸ்ரீ ராகவேந்திரர் மீது பக்தி இல்லையே என்ற மனக்குறையை அவரது செல்வச் செழிப்பாலும் தீர்க்க இயலவில்லை. மனைவியிடம் எவ்வளவோ சொல்லி பார்த்தார். இது என் தனிப்பட்ட விஷயம், தயவு செய்து என்னை கட்டாயப்படுத்தாதீர்கள். ஒவ்வொருவருக்கும் அது தானாக வர வேண்டும். உங்களுக்காக நான் போலியாய் வணங்குவதில் அர்த்தமே இல்லை. உதாரணமாக நம் வீட்டில் இருக்கும் பசுவின் மேல் எனக்கு இருக்கும் அபாரமான பற்றுதலைப் போல் உங்களுக்கு இல்லை. ஏதோ பால் தருகிறது என்று நீங்கள் பட்டும் படாமலும் போகவில்லையா? இந்த விஷயத்தில் நான் உங்களை கட்டாயப்படுத்துகின்றேனா? மனைவியின் பதிலால் கெம்பாவி மௌனமாகி போவார். ஆதலால் தான் மட்டும் வருடா வருடம் தவறாமல் மந்திராலயத்திற்கு சென்று வந்து கொண்டிருந்தார். ராகவேந்திர மகாபிரபு, நீ எத்துணையோ பேருக்கு அருள் புரிந்து நல்வழிப்படுத்தி இருக்கிறாய். எனக்கு இத்துணை வசதி இருந்தும் நான் மட்டும் தனியே நின்னை காண வருகிறேன். அடுத்த முறை வரும்போது என் மனைவியையும் அழைத்து வர வேண்டும். அவளுக்கு எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் தங்கள் மீது நம்பிக்கை வரவில்லை. கடந்த முறை நான் இங்கு வந்திருந்த போது மிருத்திகை பெற்று சென்று அதன் மகிமைகளை கூறினேன். எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு கேட்பதற்கு சுவாரஸ்யமாகத்தான் இருக்கிறது என்று கூறிவிட்டாள். ஆனால் என் மனைவி நல்லவள், பண்பானவள், என் குறிப்பறிந்து நடப்பவள். தங்கள் மீதும் நம்பிக்கை வந்துவிட்டால். ஸ்ரீ ராகவேந்திரரை தொழுது கொண்டு மீண்டும் ஹூப்ளிக்கு திரும்பினார். வழக்கமான அலுவல்களில் ஈடுபட்டார். கெம்பாவியின் மனைவிக்கு காலையில் எழுந்தவுடன் தான் அன்பு செலுத்தும் பசுவை பார்த்துவிட வேண்டும். அதன் பின்புதான் மற்ற காரியங்கள். அவ்வாறு ஒரு நாள் காலை எழுந்து வந்து பார்க்கையில் அந்த பசுவானது தாறுமாறாக வீழ்ந்து கிடப்பதைக் கண்டு பெரிதாக அலறிவிட்டார். மனைவியின் அவலக்குரலை கேட்ட கெம்பாவி அவசர அவசரமாக தோட்டத்திற்கு ஓடி வந்தார். என்னங்க, நம்ம பசுவை பார்த்தீங்களா? ஐயோ, வாயெல்லாம் நுரையா இருக்கே. ஆமாங்க, வாயில நுரையின்னா பாம்பு கடிச்சிருக்குமோன்னு பயமா இருக்குங்க. சரி சரி, வெட்டினரி டாக்டருக்கு ஃபோன் பண்ணிட்டு வரேன். அதுக்கெல்லாம் அவசியமே இல்லைங்க என்றவாறு அந்த பசுவின் அருகில் சென்று, பார்த்தீங்களா, அசைவே இல்லாமல் படுத்திருக்கு. இதை மனுஷங்களால் காப்பாற்ற முடியாதுங்க. சரி, என்னதான் செய்யலாம் சொல்லு, அதன் தலையெழுத்து அவ்வளவுதான். அப்படி சொல்லாதீங்க, நீங்கள் உங்கள் குருராஜரை வேண்டிக்குங்க. இதுக்கும் அதுக்கும் என்னம்மா சம்மந்தம்? இல்லைன்னா வீட்டில் வச்சிருக்கீங்களே மிருத்திகை, அதையாவது கொடுங்க. மிருத்திகையெல்லாம் என்ன செய்து விட போகுது? அப்படி சொல்லாதீங்க, அதுக்கு நிறைய மகிமை இருக்குன்னு நீங்கள் தானே கதை கதையாக சொல்லுவீங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குங்க, அதை கொடுங்க.
கெம்பாவிக்கு தன் செவிகளையே தன்னால் நம்ப முடிவதில்லை. பேசுவதெல்லாம் தன் மனைவிதானா என்று நம்ப முடியவில்லை. எனினும் குருராஜா என்றவாறு உள்ளே சென்று மிருத்திகை கொணர்ந்து நீரில் கரைத்து அந்த நீரை அசைவற்று படுத்திருந்த பசுவின் வாயில் இருவரும் ஊற்றிய போது முதலில் உள்ளே இறங்காததைக் கண்டு இருவருமே கலங்கி மீண்டும் கரைத்து பசுவின் வாயில் ஊற்றியதும் அது இறங்கிற்று. சற்றைக்கெல்லாம் சடாரென அந்த பசு துள்ளியவாறு எழுந்து நின்றதும் கெம்பாவியின் மனைவிக்கு மகிழ்ச்சி நிலை கொள்ளவில்லை. ராகவேந்திரா ராகவேந்திரா என்று கூவிக்கொண்டே உள்ளே வந்து அவர் படத்தின் முன் வீழ்ந்து வணங்கினார். பின்னர் அடுத்த ஆண்டிலிருந்து கெம்பாவியுடன் அவரது மனைவியும் மந்திராலயத்திற்கு சென்று வரலானார். இந்த நிகழ்ச்சியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தொன்று வாக்கில் நடைபெற்றது. அப்போது மத்திய அமைச்சரவையில் மாண்பமை காட்கில் அமைச்சராக இருந்தார். இந்த காட்கிலின் மாப்பிள்ளை தான் நான் மேலே சொன்ன நாம் மேலே கண்ட எஸ் என் கெம்பாவி. பக்தி இல்லாத கெம்பாவியின் மனைவிக்கு ஸ்ரீ ராகவேந்திரரின் மகிமையை உணர்த்த வேண்டும் என்று அவரின் கணவர் ஸ்ரீ ராயரிடம் பிரார்த்தித்ததால் தான் மேற்கண்டவாறு நிகழ்ச்சி நடந்தது. கெம்பாவியின் மனைவியும் பரமபக்தி ஆனார். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. Thank you all.